பிரியமானவர்களே, இன்னைக்கு குடும்ப நல கோர்ட்டில் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணது யார் நிறைய பேருன்னு பார்த்தா இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற கிறிஸ்தவர்கள் என்று நான் தெரியாது எங்களுக்கு. அங்கே இருக்கிற சில, அதாவது பார்த்தவங்கள் சில சொல்கிறாங்க, வக்கீல் கூட சொல்லியிருக்கிறாரு, நிறையா கேஸ் வர்றது என்னன்னா கிறிஸ்தவங்க தாம்மா வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சமீப காலத்தில் அது அதிகமாக இருக்கிறது பிரியமானவர்களே. அது உண்மையிலேயே வேதனைக்குரியது. நம் தேவனுமே அதில் பிரியமாக இருக்க மாட்டார். தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அன்பினால் கட்டப்பட்டது. ஆம், கிறிஸ்தவ வாழ்க்கையில இன்னொன்று முக்கியமானது தாழ்மை, உண்மை. ஒரு கணவனும் மனைவியும் எப்படி வாழ வேண்டும் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. இதை அறிந்தவர்கள் நிச்சயமா டைவர்ஸுக்கு போக மாட்டாங்க. இந்த நீங்க டைவர்ஸுக்கு போனாலும் சரி போகாட்டாலும் சரி, கீழே இருக்கிற லிங்க்ல திருமண வாழ்க்கையில கணவனுக்கும் மனைவிக்கும் இந்த பரிசுத்த வேதாகமம் இருவருக்குமாக என்ன அறிவுரை சொல்லுகிறது என்பதை நான் எழு அதை வீடியோவாக வெளியிட்டிருக்கிறேன். உண்மையில இது இந்த காலத்தில் அநேக குடும்பங்களுக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கும் பிரியமானவர்களே. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம். அதனால கீழே இருக்கிற அந்த லிங்கை பாருங்க. ஏழு அறிவுரைகளை குறித்து வேதமானது கணவனுக்கும் மனைவிக்கும் என்ன அறிவுரை சொல்லுகிறது. ஒருவேளை இதை பார்க்குறவங்க வந்து கிறிஸ்தவங்களா இல்லாம கூட இருக்கலாம். பாருங்க, தப்பே இல்லை. யாருக்குமே இது ஒத்துக்கு, இது வந்து பொதுவானது தான். பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சந்தோஷம் உள்ளதாய் மாறும்.